ஒரு பிளாட் Pondicherry யில் வாங்கினீங்கன்னா 2 பிளாட் ஃப்ரீ கடலூரில்.
2 பிளாட் ஃப்ரீயா?
real estate டில் ஏதாவது ஒரு புரட்சி உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கத்துலேருந்து ஒரு 600 மீட்டர் 500 மீட்டரில் பீச்சு, இங்கே ஒரு பிளாட்டு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட வாங்கினீங்கன்னா 2 பிளாட்டுக்கு ஃப்ரீயாக தரோம்.
பீச்சு. ஃப்ரீயாவா? இது terrenum ஹோம்ஸோட இலக்கு அப்படின்னா என்ன சொல்லுங்க?
சரி, இலக்குன்றது வந்து 1 lakh homes by 2030, 2030க்குள்ளே 1 லட்சம் பேருக்கு வீடு வீட்டு மனை கொடுக்கணும் அப்படின்றது.
1 லட்சம்.
200% சேலஞ்ச் பண்ணுறேன். இந்த ஃபீல்டில் ஊறி இருக்கும், நாம் கொடுக்குற காஸ்டிங்க்கு யாராலையுமே கொடுக்க முடியாது.
ரெட் நியூஸ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌதம், Pondicherry யில் இருக்கோம். என் கூட யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகமே தேவையில்லை. இன்னைக்கு சோஷியல் மீடியாவை திறந்தாலே ஆனந்த் சாரோட ஆஃபர் தான் வந்து ஃபயராக போயிட்டு இருக்கு. எப்படிங்க இந்த மனுஷன் மட்டும் இவ்வளோ கம்மியாக ரேட்டுக்கு வந்து land கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து நான் பார்த்து வியந்திருக்கேன் சார். லாஸ்ட் வீக் மதுரையில் 100 ரூபாய்க்கு பிளாட் கொடுக்குறப்பா சதுரடி அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி ஈரோடு. என்ன சார், என்ன சார் நடக்குது terrenum ஹோம்ஸ்ல?
சொத்து வாங்குறது நிறைய பேர் கமர்ஷியலாக இது ஒரு ட்ரீம் அப்படின்றாங்க.
ஆமா,
சரி, கனவுன்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் சாப்பிட்றது கனவா?
இல்ல கடமை.
டெய்லி நம்ம உழைக்கிறோம், சாப்பிட்றோம். அது ஒரு கமிட்மெண்ட் நம்மளுக்கு கம்பல்சரி தேவைப்படுற ஒரு விஷயம். அது ட்ரீமாக ஆக்கி அதுக்கு ஒரு 20 வருஷம் உழைக்கணும், அது இஎம்ஐயில் கொண்டு போய் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு அது ட்ரீம் எல்லாம் கிடையாது. இப்போ இயற்கையோட படைப்பில் நீங்கள் ஒரு காக்காவை எடுத்துக்கோங்க, ஒரு சிங்கத்தை எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு நாயை எடுத்துக்கோங்க, அது தனக்கு தானே தேவையான ஒரு இடம், தனக்கு தேவையான ஒரு வீடு ஈஸியாக இருக்கும் பாருங்கள்.
ம் ம்
ஒரு குருவியை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சட்டுன்னு ஒரு வாரம் அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அதுவே எடுத்துகிட்டு வந்து மரத்தில் போய் கூடு கட்டும்.
கூட கட்டிக்கும்.
அதுக்கு ஒன்றும் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாம் இல்லை. ஆனால் இந்த மனுஷனுக்கு இந்த ப்ராப்பர்ட்டின்ற ஒரு விஷயம் ஒரு dream, make your dream come true come true அப்படின்னு ஒரு மாதிரி போகும்போது எனக்கு என்னன்னா இது யதார்த்தமாக எல்லாருக்குமே சேரக்கூடிய ஒரு விஷயம்.
எதுவுமே இல்லை.
இது ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்களே, லைஃபு முடிஞ்சிருது.
வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறாங்க ஒரு வீடு வாங்கணும், land வாங்கணும்னாலே.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிடில் கிளாஸோட ட்ரீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் முடிச்சிட்டோன்னே நல்ல வேலை அந்த மாதிரி நல்ல இடத்துல பொண்ணு கொடுப்பாங்க.
ஆமா, நல்ல வேலை
அவங்க ஒரு இப்போ 10 சவரனோ 50 சவரனோ நகை போடுவாங்க. அந்த நகையை வந்து திரும்ப கல்யாணம் முடிச்சிட்டோன்னே அது போய் வச்சுட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், பேங்க் லோனோட 15 வருஷம் இஎம்ஐ.
வாங்கணும்.
அந்த பிளாட் லோன் முடியும் போது டப்புன்னு கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் போடு, இன்னொரு 10 வருஷம் இஎம்ஐ, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
அடுத்தது வாழ்க்கையே முடிஞ்சே, எங்க போய் என்ஜாய் பண்றது?
ஸோ அப்போது land வாங்குறது வீடு கட்டுறது அப்படின்னும் போது இது ஒரு 20-25 வருஷமாக ஒரு விஷயத்த லாக் ஆகிடுது. ஸோ அப்போ எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரு மிடில் கிளாஸ் தான். மிடில் கிளாஸில் என் வழியை பார்த்துருக்கேன்.
ம்
எங்கள் அப்பா ஒரு டைலரு, எங்களுக்கு கிராமத்து வாழ்க்கையில் குடிசை கூரை வீட்லேயும் வாழ்ந்துருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது இது கனவு இல்லைடா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்போது ஏதாவது ஒரு ரெவல்யூஷன் ஒன்று பண்ணணும். இந்த ரத்தன் டாட்டா வந்து ஒரு ரெவல்யூஷனரி பிஸ்னஸ் மேனுன்னு சொல்லுவேன்.
ம், ம், ம்.
ஸ்டீவ் ஜாப்ஸ் அந்த மாதிரி இவங்கெல்லாம் ரெவல்யூஷனரி பிஸ்னஸில் ஏதோ ஒரு புரட்சி உண்டாக்கியிருப்பாங்க.
ம், ம்.
பில்கேட்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர் இதில். ஸோ real estate இல் ஏதாவது ஒரு புரட்சி உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாபம்லாம் இருக்குது, பட் ஆனால் அது ரொம்ப குறைச்சிருவேன்.
ம், ம்.
யூஸ்வலாக இந்த 10% ப்ராஃபிட்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள் நான்.
ம், ம், ம்.
10 to 20% மார்ஜின்ஸ்னு வரும்போது எனக்கு அது மாஸ் வால்யூமில் போகும்போது ஈஸியாக கொண்டு போகிறேன்.
கொண்டு போக முடியும். ஸோ நமக்கும் பயனுள்ளதா இருக்கணும்.
ஸோ
வாங்குற பயனுள்ளதா இருக்கணும்.
வாங்குறவங்களுக்கும்
அவங்களுக்கு பெரிய என்ன சொல்றது, ஒரு பார சுமையா, வாழ்க்கை பார சுமையா இல்லாம கொஞ்சம் லைட் ஹார்ட்டடா வாங்க.
ஆமாம் <laughs> ரிலாக்ஸ்டாக வாங்க அப்படியே.
வாங்கிட்டு ஜாலியா வாழ்க்கைய வாங்க அப்படிங்கிற மாரி.
இது கனவெல்லாம் ஒன்றும் கிடையாது, யதார்த்தமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க லைஃப்பை.
ம், ம். ம், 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 ம்.
ஸோ ஐயோ வாழ்க்கை வீடு வாங்கணும். இங்கே நிறைய பேர் நான் பார்த்தது எப்படி தெரியுமா தம்பி, இப்போது ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த சந்தோஷமாக வருவாங்க.
ஆமா, ஆமா.
அதை முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் முடிச்சுட்டு அந்த மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறாங்க தெரியுமா?
ஐயய்யோ!
பா என்னடா தலைவலி, ஐயோ மச்சான் காசே இல்லை, மாமா காசே இல்லை, இப்படி தான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க என்கிட்ட சொல்லி புலம்பிருக்கிறத பார்த்துருக்கேன், என் சொந்தக்காரங்க புலம்பிருக்கிறத பார்த்துருக்கேன், என் கஸ்டமர்ஸ் அந்த எக்ஸைட்மெண்ட்டில் வாங்கி முடிச்சிட்டோன்னே இஎம்ஐ போடும்போது ரொம்ப டார்ச்சராக போகுது. அது ரொம்ப எளிமையாக போய் கொடுக்கலாமே, ஈஸியாக கொடுக்கலாமே.
ம். இன்னொன்னு சார், புலம்புறத தாண்டி யாருன்னே தெரியாது பேங்க்காரர் நம்ம குடும்பத்தையே இழுத்து திட்டுவாரு.
லோனு ஒரு மாதம் 3 மாதம் கட்டலைன்னா
செத்து போன பாட்டியெல்லாம் இழுத்து திட்டுவாரு. அது வேற.
ஸோ அது தேவையில்லை அப்படின்னு தோணுச்சு. யதார்த்தமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து 2000 ரூபாய் 2500 ரூபாய் வரைக்கும் எல்லா செக்மெண்ட் மக்களுக்குமே.
ம், ம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நீங்கள் வந்தீங்க இல்லையா ரூட்டு, இந்த வரும்போது ஆன் ஹைவேல பாண்டிச்சேரியில் Pondicherry யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே இருக்கிற ப்ராஜெக்ட்.
ஆமா, ஆமா. வெரி நியர் சீரியஸ்லி இப்போ இருக்கு. ஆமா. நான் பொய்லாம் சொல்லலங்க. உண்மையிலே Pondicherry ரொம்ப பக்கத்துல இருக்கு. இந்த land வந்து பார்க்கும்போது. அங்க வந்து இவ்ளோ கம்மிக்கு வந்து நீங்க குடுக்குறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்க முடியல சார்.
ரேட் வந்து இங்கே Combo offer கொடுக்குறேன், இங்கேயும் கொடுத்துடலாம்.
Combo offer. ஆ, ஆ.
அது ரேட் வந்து ஆன் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் தான் சைட்டு.
ம்.
Pondicherry யூனிவர்சிட்டி ஒரு 3-4 கிலோமீட்டர் தான், 3-4 நிமிஷம்னு சொல்லலாம்.
ம், ம்.
பிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே, ஓஷன் ஸ்ப்ரே ரெசார்ட் இங்கத்துலேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தான் பக்கத்துலேயே உங்களுக்கு ஓஷன் ஸ்ப்ரே ரெசார்ட்டு.
பக்கத்திலேயே இருக்கு எல்லாம்.
அதுக்கு ஆப்போசிட்டில் கே ரெசார்ட்டு, இங்கத்துலேருந்து ஒரு 600 மீட்டர் 500 மீட்டரில் பீச்சு.
பீச்சு.
இங்கே ஒரு பிளாட்டு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட வாங்கினீங்கன்னா 2 பிளாட்டு கடலூர் மாநகராட்சி உள்ளே இருக்கிற அங்கே ஒரு 2 பிளாட் ஃப்ரீயாக தரேன்.
ஃப்ரீயாவா? சார் என்ன சொல்றீங்க? ஃப்ரீயா?
சீரியஸாகவே சொல்கிறேங்க, கேமராவில் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க.
என்ன சார்? சரி மதுரையில ஒரு ரூ. 100 அப்படிங்கிற ஒரு கம்மி ரேட்ல குடுத்தீங்க. ஃப்ரீயா குடுக்குறீங்களா?
இங்கே வந்து என்னென்னா காம்போ மாதிரி தரேன். So 1700 rupees per square feet.
ட்ரெஸ்ல Combo offer இதெல்லாம் வாங்கி பார்த்துருக்கேன். லேண்ட்ல யாராவது காம்போ எப்படி சார்?
அதுதான் நம்மளோட ப்ளஸ்ஸு. இப்போ terrenum ஹோம்ஸ்னால இப்போது குடும்பத்தில் 2-3 பேர் இருப்பாங்க, பட்ஜெட் இவ்வளோ தான் இருக்கும்.
terrenum ஹோம்ஸோடப்ல. ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு பிளாட் வாங்குறேன் இந்த காசு, இன்னொருத்தர் அவங்க தம்பி இந்த காசு இந்த காசு போடுன்னு பிரித்து வாங்குவாங்கல்ல ஒரு ஒரு பிளாட்டாக. ஒரு பிளாட் வாங்குங்க, 2 பிளாட் ஃப்ரீயாக தரேன். குடும்பத்தில் நீங்கள் அந்த காசு 7 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபாய் 7 லட்ச ரூபான்னு பிரிச்சுக்கோங்க. உதாரணம் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பிளாட்டோட cost 1700 rupees per square feet.
ம், ம்.
1200 square ஃபீட்டுக்கு 21 லட்ச ரூபாய் அப்ராக்சிமேட்டாக வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
21 lakhs. 21 லேக்ஸுக்கு நான் கடலூரில் உங்களுக்கு இலை பீச் மெடோஸ்ன்ற ஒரு ப்ராஜெக்ட் 2 பிளாட் தரேன், 2400 ஸ்கொயர் ஃபீட். அதோட விலை நான் விற்றுக்கிட்டு இருக்கிறது 600 ரூபாய் ஒரு சதுரடி.
ம், ம், ம்.
ஸோ 600 இன்ட்டு 2400 கால்குலேட் பண்ணிங்கன்னா 14,40,000 ரூபாய் ஆகுது.
எக்ஸ்ட்ரா வருது.
21 லட்சம் இங்கே ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா 14,40,000 ரூபாய் ஒரு பிளாட்டு ஃப்ரீ.
குடுத்தா வாங்குனீங்கன்னா 21 லட்ச ரூபாய்க்கு 14 லட்சம் ஃப்ரீயா?
அப்போ நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டோட காஸ்ட் ஒரு 7-8 லட்ச ரூபாய் மாதிரி, அங்கே வந்து ஒரு அந்த 7 லேக்ஸ் மாதிரி அப்படியே பிரியும்.
அவ்வளவுதான் வரும்.
அப்போது 21 லட்ச ரூபாய் ஒரு மிடில் கிளாஸை நினச்சி 3 பிளாட் வாங்கிக்கலாம்ல.
ஆமா, ஆமா.
ஸோ பாண்டிச்சேரியும் கடலூரில் இருக்கிற ரெண்டு மாவட்டங்கள் இது. அது பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களும் வாங்கிக்கலாம், கடலூரில் இருக்கிறவங்களும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
பாண்டிச்சேரி கடலூரும் பெரிய டிஸ்டன்ஸ் இல்லை, ஒரு 25 மினிட்ஸ் தான், 25 கிலோமீட்டர் தான் பாண்டிச்சேரிக்கும் கடலூருக்கும் வித்தியாசம்.
அவ்வளவுதான். கடல் இருக்கும்.
கடலூர் மாநகராட்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் நான் ஒன்றும் காட்டில் ஒன்றும் போடல. பீச் ஹவுஸ்ன்னு இயற்கை சார்ந்து இந்த மிடில் கிளாஸுக்கு பீச் ஹவுஸ்னாலே பணக்காரங்க தாப்பா வாழ்வாங்கன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு.
உண்மை சார், உண்மை சார். ஆமா.
ஸோ இது பணக்காரங்க கிடையாது, யார் எது நினைச்சாலுமே கிடைக்கும். அப்போ மிடில் கிளாஸுக்கு என்ன தேவை? அப்போ அவங்களுக்கு பீச் பக்கத்தில் வீடு வாங்கக்கூடாதா, இல்லை இடம் வாங்கக்கூடாதா? ஸோ அது பணக்காரங்க லைஃப் ஸ்டைல் அப்படின்றத தாண்டி எல்லாருக்குமே போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் கொண்டு போகிறோம். பீச் பக்கத்துலேயே ஈஸியாக இங்கே ஒரு பீச் பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட், அது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி 2400 ஸ்கொயர் ஃபீட், 2 பிளாட் ஃப்ரீ.
ப்ராஜெக்ட் அங்கேயே ஒரு எனக்கு ஒரு கனவு சார். நம்ம ஒரு chennai யில ஒரு பெரிய வீடு வாங்கிட்டு, இந்த பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஏரியால பீச் ஹவுஸ்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி ஜாலியா வெக்கேஷன்லாம் என்ஜாய் பண்ணணும்னு ஆசை. நடக்குமான்னு தெரியல.
நடக்கும் நடக்கும், ரொம்ப ஈஸி.
நடந்தா சந்தோஷம்.
நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அதாவது 2400 ஸ்கொயர் ஃபீட் 14,40,000 ரூபாய் தான் உங்களுக்கு. அதில் காட்டேஜும் கட்டித்தராங்க. காட்டேஜஸ் ஒரு 2 ரூம் உள்ள ஒரு காட்டேஜஸ் உங்களுக்கு ரெண்டல் இன்கமோடு அங்கே வரும். இப்போ இந்த 21 லட்ச ரூபாய் தாண்டி இன்னொரு 9 லட்ச ரூபாய் என் கையில கொடுங்க, உங்களுக்கு அங்கே காட்டேஜ் கட்டி அதுக்கு 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் ரெண்டல் இன்கம் வர மாதிரி பண்ணித்தரேன்.
நீங்களே எல்லாம் கட்டி கொடுத்துறீங்களா?
நானே கட்டித்தரேன்.
நல்லா இருக்கேங்க ஆஃபர்லாம்.
சரிங்க, இங்கே நீங்கள் பார்க்கும்போது 30 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டல் இன்கம் 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் அஷ்யூர்ட் இன்கம் நானே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் பாருங்களேன்.
மாசம் மாசம்
இப்போ 30 லேக்ஸ் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிளாட்டு 21 லட்ச ரூபா, 9 லட்ச ரூபா என் கையில் கொடுங்க, 30 லட்ச ரூபா.
ஓகே.
30 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு 20,000 ரூபா வாடகை, அப் டு 20 சொல்ல முடியாது. சீசன் டைமில் 30,000 ரூபா கூட வரும்.
ம், ம், ம்.
சீசன் டைமில் பீச்சை ஒட்டி ரெண்டல்ஸ் எல்லாம் செமையாக போகும்.
செமையா போகும். வருவாங்க நிறைய பேருக்கு கெஸ்ட் வருவாங்க.
ஸோ நிறைய பேர் வருவாங்க.
ஆமா.
அப்போ நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு அந்த காம்போவில் 30 லட்ச ரூபா ஒரு காமன் மேன் இன்வெஸ்ட் பண்ணால் 20,000 ரூபா ரெண்டல் இன்கம் வருது. மோர் தென் 0.5% ரிட்டர்ன்ஸு ப்ளஸ் ப்ராப்பர்ட்டியோட காஸ்ட் அப்ரிஷியேட் ஆகும். இதை விட வேறு என்ன தேவை? எதுக்கு காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும்? எனக்கு அதில் ப்ராஃபிட் இருக்குது. 50,000 ரூபா 1 லட்ச ரூபா எனக்கு போதாதா? நான் ஒரு 100 பிளாட் விற்றேன்னா எனக்கு மார்ஜின் என்ன இருக்கும்? அதில் என் டீம்னு இதெல்லாம் நான் ஓப்பனாக பேசுகிறேன்,
அவரே ஓப்பனா பேசுறாரு. எல்லாமே எனக்கு இவ்வளவுதான் கிடைக்குது அப்படிங்கிறதே ஓப்பனா சொல்றீங்களே.
போதுன்ற நான்.
அவ்வளவு இருக்கிற உண்மை அவ்வளவுதான்.
எனக்கு என்னென்னா காசு எல்லாமே தேவைன்றோம்.
ம்.
Yes, money is always ultimate.
ஆமா.
But ஆனால் தேவையான அளவுக்கு இருந்தால் தான். இன்றைக்கி சோறு சாப்பிட்றோம், சாப்பாடு உணவு அப்படின்றோம்.
அளவுக்கு அதிகமா தேவையில்ல இல்ல?
அந்த சோறு சாப்பிட்டாலே அதிகமாக சாப்பிட்டாலே வியாதி வருது.
ம், ம், ம்.
எதுவுமே அளவுக்கு மீறி போனால் அது பிரச்சனை தான், அவ்வளோதான்.
அமிர்தமும் நஞ்சு தான்.
எவ்வளோ பெரிய நான் சாம்ராஜ்யத்தை உருவாக்கலான்னு ஒரு ஸ்டேஜில் டவுன்ஃபால்னு ஒன்று இருக்கும். எந்த ஒரு சாம்ராஜ்யமும் அப்படியே நீடிச்சு நிலச்சிச்சின்னு சொல்ல முடியாது. இப்போ எனக்கு தேவையான இந்த சாம்ராஜ்யம் போதும், மக்களுக்கு ஏதோ ஒரு பர்பஸ்க்கு பண்ணலாமே.
எனக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அங்கே இலே பீச் மாடல்ஸில் நம்மளுக்குன்னு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் எந்த ஓன் காட்டேஜஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கு.
ஸோ ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்கேன். என்னென்ன தேவையோ நம்மளுக்கு தேவையானது வச்சுக்கினதுக்கப்புறமா இன்னும் என்ன தேவை தேவை தேவைன்னா நிம்மதி இருக்காது, அவ்வளோதான்.
என்ன பண்ண போறோம்? <laughs> கரெக்ட். எனக்கு ஒண்ணே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை சார். நீங்க வந்து இந்த பிசினஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி Pondicherry வந்திருப்பீங்க, இந்த மாதிரி பீச்லலாம் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆசைலாம் இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு நீங்க இடம் கொடுக்குறது அப்படிங்கிறத இந்த ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
அது ஒரு ப்ரைடு தான். ஆக்சுவலாக 2004ன்னு நினைக்கிறேன்.
ம்.
எங்கள் அப்பா வந்து பெங்களூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கினார்.
ம்.
அவங்க ஒரு 10 வருஷமாக சேர்த்து வச்சு காசு சீட்டு போட்டெல்லாம் வாங்கி எடுத்துட்டாங்க. பார்த்தா அது இன்னொருத்தருக்கும் கிரையம் ஆயிருக்கு.
ஐயோ! ஆ, ஆ.
2 பேருக்கு கிரையம் ஆச்சு. அப்போது எங்கள் வீட்டில் அந்த புலம்பல் இருக்கும்.
ஓகே, ஓகே. ஆ, ஆ.
எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும், எங்கள் அப்பா டைலரு, எங்கள் அம்மா வந்து ஏதோ ஒரு கம்பெனியில் ரிசப்ஷனிஸ்ட்டாக அன்றைக்கி அந்த காலத்தில் ஒரு 6,000 8,000 சம்பளம்.
ம். ம்.
எங்கள் அப்பாவுக்கு ஒரு 7,000 8,000 அவர் சம்பாதிப்பார். டைலரிங்கில் பெருசாக இது பண்ண முடியாது.
வராது. ஆமா.
பட் டெய்லி உழைப்பார், ஒரு 15 ஹவர் உழைப்பார்.
ம்.
ஸோ அப்போது அந்த புலம்பல் இருக்கும் வீட்டில் வந்து காசிப்ஸ், என்னங்க ஆச்சு, நான் அன்றைக்கே சொன்னேன் 1.5 லட்ச ரூபாய் இந்த காசு அந்த ஏரியாவில் போட்டிருக்கலாம், இந்த ஏரியாவில் போட்டிருக்கலாம், நம்ம இந்த ஏரியாவில் போட்டு தொட்டு பெங்களூரில் லாஸ் ஐட்டமே அது இன்னொரு பேரில் கெரியா ஆச்சேன்னு அவங்களுக்கு பெருசாக ஃபைட் பண்ண தெரில, யாரை போய் அப்ரோச் பண்ணணும்னு தெரில.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அப்போ அது அப்படியே வேனிஷாக போச்சு. அந்த 1.5 லட்ச ரூபாய் அன்றைக்கி இருந்த காசு பணம் பெரிய விஷயம்.
ம், ம்.
98ல் போட்டாங்க. 2004ல் தான் எங்கள் அப்பாவுக்கு தெரிய வருது அது நம்மளது இன்னொருத்தர் பேர்லையும் கெரியா இருக்குது, அவன் காம்பவுண்டெல்லாம் போட்டு அதை அக்வயர் பண்ணுறாங்க.
இல்ல.
அன்றைக்கி பெருசாக டிஜிட்டலைஸ்ட் கிடையாது.
கிடையாது. ஆ.
ஸோ அப்போ அந்த தாக்கம் ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, ஒரு மிடில் கிளாஸோட வலி இருக்கும் இல்லையா. ஒரு 8 வருஷம் 10 வருஷம் சீட்டு போட்டு காசு சேர்த்து குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வயிற்றை கட்டி வாயை கட்டி பசங்களுக்குன்னு ஒரு சொத்து வாங்கலான்னும் போது அது இல்லாமல் போகும்போது அது கொஞ்சம் ஃபீல் ஆச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அப்போது எனக்குள்ளே நான் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போது படிச்சுட்டு இருக்கும்போது சே சே என்னடா இது சொத்து வாங்குறது கொஞ்சம் என்னடா இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக இருக்குது, ஒரு எமோஷன் கில்லிங்குன்னு சொல்லுவாங்கள்ல, சேர்த்து வச்சு அப்புறம் பார்த்தா அது நம்மளது இல்லைன்னும் போது எப்படி இருக்கும், அந்த எமோஷன் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணுச்சு.
ம், ம். இவ்வளோ காம்ப்ளிகேட்டடா இருக்கேன். ட்ரிகர் பண்ணிருச்சு இல்லையா?
அப்போது வந்து எனக்கு பெருசாக இதெல்லாம் இல்லை. ஆனால் அன்றைக்கி நான் போட்ட விதை தான், நான் பெருசாக பண்ணணும் பெருசாக பண்ணணும், இந்த மிடில் கிளாஸுக்கு ஒரு நம்ம ஒரு பேக்கப்பாக இருக்கணும், ஒரு பேக் போனாக இருக்கணும், அது ரொம்ப ஈஸியாக போய் சேர்க்கணும்னு.
ம்.
அப்புறம் போக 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 என் வாழ்க்கையில் நிறைய தோல்வி, real estate டில் இழந்தேன், அங்கத்துலேருந்து ஒய்ஃப் இழந்தேன், நிறைய பிரச்சனைகள் ஆச்சு. ஸோ இப்போ ஸ்டேபிளாக வந்து செங்குத்தாக நின்றுட்டு நம்ம ஏதாவது ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னும் போது அங்கத்துலேருந்து தான் ட்ரிகர் ஆச்சு அது. ஸோ எல்லா ஊர்லேயுமே தமிழ்நாட்டில் இருக்கிற 38 டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நம்ம பிரான்ச்சஸ் வரப்போகுது.
ட்ரிகர் ஆகி இப்போ இந்த ஒரு
ஸோ Pondicherry ன்னும் போது எனக்கு இன்னும் Pondicherry ஃப்ரெஞ்ச் காலனியில் தமிழ்நாடை தாண்டி ஒரு செப்பரேட்டாக ஒரு சிட்டி, ஃப்ரெஞ்சுக்கார ரூல் பண்ண ஒரு இடம், ஹார்ட்டு அப்படின்ற மாதிரி Pondicherry யில் கொண்டு வந்தோம்.
க்ளோஸ் டு, ஆமா, அது ஒரு க்ளோஸ் டு the heart தான். அந்த மாதிரி தான் இருக்கும். சார், இப்போ இந்த land அப்படின்னு வந்துட்டாலே நிறைய பேர் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, இஷ்யூ வந்துடும் போலயே, வேற ஏதாவது லேண்டை கொடுத்து நமக்கு ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ வரும் போலயே. இப்போ நீங்களே ஃபேஸ் பண்ணி உங்க ஃபேமிலியை ஃபேஸ் பண்ணிருக்கல, இந்த இதுக்கு terrenum homes எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குங்க?
சரி, நான் என்ன நம்பாதீங்க, நான் பேசுகிறத தாண்டி இங்கே நிறைய பேர் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க, என்ன நம்பாதீங்க.
ம்.
நான் கொடுக்குற பேப்பரை நம்புங்க.
ஆ.
டாக்குமெண்ட் நான் பேசுகிறத தாண்டி டாக்குமெண்ட், லீகல் டாக்குமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும்ல.
ஆ.
நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுக்குறேன்னா அதுக்கு ஒரு 40 இயர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட் எடுப்பேன்.
ம்.
இது யார் பேரில் இருக்குது? இப்போ எப்படி பேங்க்கில் பாஸ்புக்குன்றோம், பாஸ்புக் ஸ்டேட்மெண்ட், பேங்க் ஸ்டேட்மெண்ட் 6 மாதத்துக்கு வேணும்னா எடுக்கிறோம்ல, அது ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்கும். ஈஸி.
40 வருஷம் எடுக்கணும்ல சார் அதுக்கு?
ஆமாம்மா, ஈஸி. 40 வருஷம் எடுத்தால் போதும். அதுக்கு முன்னாடி எடுத்து திரும்ப அது இப்போ இங்கே நான் 40 வருஷத்துக்கு டாக்குமெண்ட்டு இல்லை 50 வருஷத்துக்கு முன்னாடி போனேன்னா திரும்ப ஃப்ரெஞ்சு டாக்குமெண்ட்டில் போய் அங்கே போய் எடுக்கணும்.
ம். வெள்ளைக்காரங்க.
ஸோ அப்போது அதெல்லாம் ரொம்ப சேலஞ்சஸ் இருக்குது. 40 years is decent. அந்த 40 இயர்ஸ்க்கு லீகல் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே போதும், அதில் வில்லங்கம் எதுவும் இல்லைன்னா.
ம், ம்.
அப்போ நான் அதுக்கு ஈஸி எடுத்து கொடுப்பேன். ஈஸினா பேங்க் ஸ்டேட்மெண்ட் மாதிரி. அப்புறம் பட்டா, சிட்டா, அப்புறம் மதர் டீடு, பேரண்ட் டாக்குமெண்ட்டுன்னு. பேரண்ட் டாக்குமெண்ட்னா நம்மள மாதிரி தான், நம்ம உடம்பு கூட.
ம்.
இப்போ நான் பிறந்திருக்கேன், என் அப்பா அம்மா யார், என் தாத்தா பாட்டி யார், இவன் வம்சம் யாருன்றோம்ல, அதே தான் சொத்துல வந்து பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்னுவாங்க.
ம், ம்.
இது இப்போ என் பேரில் இருக்கா, இந்த இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து நான் எப்படி வாங்கினேன், அவங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்ற ஒரு 40 இயர்ஸ்க்கு உண்டான டிரான்சாக்ஷன் எடுத்து கொடுத்துட்றேன். லீகல் பாருங்கள். எனக்கு புக்கிங் அமௌண்ட் 50,000லேருந்து 1 lakh. இப்போ நீங்கள் அந்த காம்போ ஆஃபரில் எடுக்கிறீங்க.
ம், ம்.
சில பேர் வந்து இல்லை சார் எனக்கு இந்த காம்போ ஆஃபர் வேணாம், எனக்கு இந்த ஒரு பிளாட் மாத்திரம் போதும், ரேட்டு கம்மியாக கொடுங்கன்னா 1350 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் இந்த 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 இடத்துல.
ம். லைக் நம்ம நிக்கிறப்ப இந்த இடத்துல இல்லையா?
அவங்க காம்போவில் வராச்சு.
ஓகே, ஓகே.
நான் 350 ரூபா தான் எக்ஸஸாக வச்சுருக்கேன், ஆனால் அங்கே பெரிய பட்ஜெட்டில் கொடுக்குறேன். எனக்கு அந்த பேஸ் காஸ்ட்டு எனக்கு கேல்குலேஷனு டேலியாகவும் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், அந்த ப்ராப்பர்ட்டி 40 இயர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்ததுமே நீங்கள் லீகல் செக் பண்ணுங்கள்.
ம்.
50,000 ரூபாய் இல்லைன்னா 1 லட்ச ரூபாய் புக்கிங் அமௌண்ட் நீங்கள் ரெண்டுத்துலையும் எடுக்கிறீங்கன்னா. அதுக்கப்புறமா எனக்கு எந்த பணத்தையும் கட்டாதீங்க. லீகலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எப்படியோ உங்கள் அட்வொகேட்ஸ் லீகல் கொயரிஸ் கேட்பாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணுறீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு கொயரிஸ் கேட்பாங்க. அந்த கொயரியை நான் சார்ட் அவுட் பண்ணுறேன். சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிட்டோன்னே ரிஜிஸ்ட்ரேஷன் அன்றைக்கி எனக்கு பணத்தை கட்டுங்க. ரிஜிஸ்டர் உங்களுக்கு சைன் எல்லாம் போட்டு உங்கள் பேரில் டாக்குமெண்ட் கொடுத்துட்றேன். உங்களுக்கு டாக்குமெண்ட் இப்படி கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கேஷ் பணத்தை கொடுங்க.
இவ்வளோ ஆஃபர் எனக்கு தெரிஞ்சு யாரும் குடுக்க மாட்டாங்கன்னு நெனைக்கிறேன். வாய்ப்பே இல்ல. கொஞ்சோண்டு காச குடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் மிச்ச காச குடுங்கன்னு சொல்ற
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு கொடுங்க. இப்போ நான் அக்ரிமெண்ட் போடணுன்னா 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடுன்னா நான் இப்போ ஏமாத்துற மாதிரி ஒரு பயம் இருக்கும்.
வேண்டாம்.
நான் பேப்பர் தரேன். புக்கிங் அமௌண்ட் கூட நான் ஃபஸ்ட்டு 5,000 ரூபாய் தான் தம்பி வச்சுருந்தேன்.
வெறும் ரூ. 5000 சார்?
5,000 கொடுத்தாலே கன்ஃபர்மேஷன் பண்ணிடுவாங்க. அது அப்புறமா என்ன ஆச்சுன்னா, இந்த 5,000 10,000 கட்டிட்டு நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க.
ஆ, ஆ.
அட போடா சின்ன அமௌண்ட் தானே கட்டியிருக்கோம், ஆ வரேன் சார் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படின்னுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அதனால தான் இந்த 50,000 அந்த 1 lakh 1 லேக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணேன்.
1 lakh. அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும்.
வேல்யூ தெரியணும்ல. இப்போ நான் என்ன தான் இது பண்ணாலுமே அந்த வேல்யூ வந்து எனக்கு காசு முக்கியம் இல்லை, பேஷன் ஒன்று இருக்கும்ல, அது முக்கியம்.
கரெக்ட். தெரியணும். ம், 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 ம்.
ஸோ அதை நோக்கி போகும்போது நான் இந்த ஒரு ப்ராஜெக்டுக்காக ஒரு மாதம் உழைப்ப போடுவேன். புக்கிங்கெல்லாம் 5,000 கொடுத்து புக் பண்ணிட்டாங்க. அவங்கள ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் கிரையத்துக்கு கூப்பிடும்போது ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 1500 கஸ்டமர்ஸ் 5,000 கட்டின காசு அப்படியே இருக்குது.
அப்பா!
நான் அப்புறம் அவங்களுக்கு என்னென்னு சொல்கிறது? அந்த மாதிரி நிறைய குமிஞ்சிருக்குன்னு நான் அதுக்கு தான் 50,000 1 லட்சம்னு கமிட்மெண்ட்டாக வச்சுப்பேன். ஸோ இப்போ சொல்லுங்கள், நீங்கள் தைரியமாக வாங்கலாமா இல்லையா?
இது சார் 100% தைரியமா வாங்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இப்போ உங்க கூட பேசும்போது அப்படிங்கிறது இருக்கு.
18 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தம்பி.
இல்ல.
நான் நேற்று வந்த ஆள் கிடையாது.
எவ்வளோ அனுபவம்.
எவ்வளோ பார்த்துருப்போம், எவ்வளோ வலியை பார்த்துருப்போம், எவ்வளோ தோல்வியை பார்த்துருப்போம். ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு, அதாவது நம்ம ஒரு சின்ன வார்த்தை சொல்லுவோம், கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார், உனக்கு வழி தெரியும்னு.
கட்டிப்பாரு.
ஸோ வீடை கட்டுறது வந்து வலி அப்படின்றத தாண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக காம்பேக்டாக ஈஸியாக எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்றது தான். ஸோ அது ஒவ்வொரு ஊரில் ஒரு வீடு கட்டும் போதுனா ஒவ்வொரு ஊரில் நான் லேஅவுட் போடும்போது எத்தனை சேலஞ்சஸ் வரும். ஒரு பஞ்சாயத்து தலைவர், விஓஓ, அப்ரூவல்ஸ்க்கு பார்க்குறது, எல்லாமே லீகல்லேருந்து பிடிச்சி எல்லாத்தையுமே பார்த்துட்டு கொண்டு வர்றது.
ம், ம், ம். போலீஸ் அந்த இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்த்து பேசணும். ஆமா.
அது இல்லாமல் நான் லீகல் பார்க்குறது வந்து பேனல் அட்வொகேட் கிட்ட ஒப்பீனியன் வாங்கியிருப்பேன். பேனல் அட்வொகேட்னா எந்த பேங்க்கில் போனாலுமே லோன் கிடைக்கும். அவர் அந்த பேங்க் பேனல் அட்வொகேட் அவர்கிட்ட இருந்து நான் லீகல் ஒப்பீனியன் வாங்கியிருப்பேன்.
ம், ம், ம். ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும், பேங்க்கில் போனால் லோன் கிடைக்கும். ஆனால் தயவுசெய்து லோனில் வாங்காதீங்க. என்னோட பர்சனல் கோரிக்கை என்ன தெரியுமா, உங்கள் கையில் எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கு சொத்து வாங்குங்க.
எக்ஸஸா போய் நம்ம அவ்வளோ வாங்கணும், இவ்வளோ வாங்கணும் அப்படிலாம் வேண்டாம்.
லோன் எல்லாம் போட்டு வட்டிக்கு போய் அந்த வட்டி ஜாஸ்தியாகி அப்புறம் இங்கே ப்ராப்பர்ட்டி ஏறுற காஸ்ட்டும் நீங்கள் கட்டுற லோனும் ரெண்டு ஒன்றா தான் இருக்கும்.
ஈக்குவல்.
இல்லைன்னா இன்ஃபேக்ட் இந்த லோன் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், பெருசாக நம்ம பெருமைக்கு பீத்திக்க கூடாது.
உண்ம, உண்ம, உண்ம.
என்கிட்ட சொந்த வீடு இருக்குது, சொந்த இடம் இருக்குன்னு சொல்ல தேவையில்ல. இருக்கிறது சூப்பராக வச்சுக்கோங்க, வேற என்ன தேவை?
அந்த மனசு தான் கடவுள்னு சொல்ற மாரி பேசுறாரு சார். 18 வருஷ அனுபவம் இதெல்லாம் பயங்கரமா நெறைய கத்துக் குடுத்துருக்கும் இல்லையா சார்? இப்போ நம்ம இந்த பிளாட்ல வந்து கம்மியான ரேட்டுக்கு குடுக்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பக்கத்து பிளாட்டோட இது ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாரி தான் எனக்கு தோணுது.
இல்லை ஆக்சுவலாக காம்படேட்டிவ் தான் ரேட் வந்து.
ஸோ உங்களுக்கு காம்படிட்டிவ் இருக்கும். ஆ.
இங்கே மார்க்கெட் ரேட் வந்து 1500 தம்பி.
ம், ம்.
இங்கே மார்க்கெட் ரேட் என்னன்னா 1500 ரூபா, 1400 ரூபா, இதுதான் காஸ்ட்.
ம். ம்.
நான் வந்து காஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு நாங்கள் 2 ஆஃபர் 2 பிளாட் கொடுக்குறோம்ல, இந்த மார்க்கெட்டை உடைக்கணும், அங்கே 2 பிளாட் தரேன்.
தர்றேன்.
ஸோ இப்போ அந்த இல்லை அப்படின்னா நான் 1350 ரூபா மார்க்கெட்டை விட கம்மியாக தான் தரேன் நான்.
Pondicherry வராங்க. உள்ள போறதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிளாட். என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஸோ இங்கே வந்து ஃபுல்லி காம்பவுண்டடு, நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா, தார் ரோடு வசதி, டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு, எல்லா அப்ரோச்சஸ்க்கும் ஈஸியாக போயிடலாம்.
ம். ம். ம்.
இங்கேருந்து chennai சும்மா மெரிச்சிங்கன்னா 1.5 2 ஹவர் ஈஸியாக இருக்குது.
மிதிச்சிரலாம். ஆமா, ஆமா.
chennai க்கு நீங்கள் அடிச்சிங்கன்னா 2 hours drive. இங்கத்துலேருந்து பாண்டிச்சேரி பக்கம் தான், 4 கிலோமீட்டர் போனீங்கன்னா பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்து PIMS hospital, Ocean Spray resort 500 metre, எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது.
பாண்டிச்சேரி வந்துரும். பக்கத்துல இருக்கு.
அதை தாண்டி பாண்டிச்சேரி வந்து யூனியன் டெரிட்டரி. உங்களுக்கு cost of living compared to Chennai, Pondicherry ரொம்ப ரொம்ப காம்படேட்டிவ்.
கம்மி.
நீங்கள் அங்கே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்து பாண்டிச்சேரி chennai யில் வந்து 20,000 ரூபாய் 30,000 ரூபான்னு இருக்கும். இங்கே 7,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன். கொஞ்சம் நல்ல பெருசாக வேணும்னா 10,000 ரூபா.
காரே நம்ம லக்ஸுரி கார் இங்க தானே வந்து வாங்குறோம். காசு கம்மியா இருக்குன்னுட்டு.
காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப கம்மி compared to Chennai other cities. இதுவும் ஒரு சிட்டி தான் உங்களுக்கு. பாண்டிச்சேரி வந்து ஒரு சிட்டி இதுதான்.
சிட்டி. ஆமா.
ஸோ கடலூர் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி, அது வந்து கடலூர் பாண்டிச்சேரி பார்டரில் அந்தாண்ட பக்கம் கடலூர் பாண்டிச்சேரி பார்டர் இருக்கு இல்லையா, அங்கத்துலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் தான்.
ம். ம்.
ஸோ அது வந்து கடலூர் மாநகராட்சி ஆன தொட்டு 4 கிலோமீட்டரில் வந்து உங்களுக்கு பிவிஆர் மால் இருக்குது, பக்கத்துலேயே மண்டபம் இருக்குது, ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு எல்லாமே ஒரு 2 minutes drive.
எல்லாமே இருக்கு.
Mahatma Gandhi ஹாஸ்பிட்டலும் சரி, ஆறுபடை மெடிக்கல் காலேஜு, அதுக்கப்புறமா Saint Joseph college, famous university. Pondicherry வந்து யூனிவர்சிட்டிக்கு ரொம்ப ஃபேமஸ், படிப்புக்கு ரொம்ப ஃபேமஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ்.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ஃபேமஸ்.
ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஒரு 20 minutes 15 மினிட்ஸில் போயிடலாம்.
எல்லாம் பக்கத்துல, பக்கத்துல. நாங்க வரும்போதே பார்த்தோம். பொய்லாம் சொல்லலங்க. நாங்க வரும்போதே பார்த்தோம். வேணா லொகேஷன் ஷேர் பண்றோம். நீங்க வந்து பக்கத்துல எல்லாம் கூகுள் மேப் போட்டு பார்த்துக்கோங்க. சார் இப்போ வந்து வெற்றிகரமா வந்து மதுரை, ஈரோடு, கடலூர், கோயம்புத்தூர் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் பாண்டிச்சேரி. இன்னும் எத்தனை பிரான்ச் எங்கெங்கெல்லாம் ஓப்பன் பண்ணணும்னு ஆசை இருக்கு உங்களுக்கு?
இப்போ அடுத்து வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, அப்புறம் வந்து சிதம்பரம் தாண்டி, சிதம்பரம் காரைக்கால் இருக்கு இல்லையா, அங்கே வேளாங்கண்ணி.
திருநெல்வேலி போறோமா? சூப்பர். ம். ம்.
ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களையும் தொட போகிறோம். எல்லாருக்குமே கொண்டு போய் கொடுக்கலாம். எல்லாருக்குமே ஃபார்ம் லேண்டும் கொடுக்குறோம், பிளாட்ஸும் கொடுக்குறோம், எல்லா விதமான ப்ராப்பர்ட்டிஸ்க்கு இது பண்ணுறோம்.
என்ன சார் இலக்கு? terrenum ஹோம்ஸோட இலக்கு அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
சரி, இலக்குன்றது வந்து 1 lakh homes by 2030, 2030க்குள்ளே 1 லட்சம் பேருக்கு வீடு வீட்டு மனை கொடுக்கணும் அப்படின்றது.
1,00,000.
இன்றைக்கி வந்து என்னோடய க்ரோத் வந்து டெய்லி டெய்லி ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்.
19,000 சில்லறை போயிருக்கு. 20,000 இன்னொரு 1 மந்த்தில் தொட்டுரும்.
சார் மொத்தமா இந்த நம்ம நின்னுட்டு இருக்கிற இந்த Pondicherry இந்த லேண்டோட எவ்வளோ சார் இந்த ஸ்கொயர் ஃபீட் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சதுர அடி.
அதாவது சின்ன மினி ப்ராஜெக்ட் தான், 34 பிளாட் இருக்குது.
ம். 34 பிளாட் இருக்கு.
ஸோ இப்போதைக்கு ஒரு 3-4 பிளாட் புக்காக இருக்குது. இப்போ தான் நேற்று முந்தா நாள் தான் அனௌன்ஸ் பண்ணோமே, 2 நாள் முன்னாடி.
ம், ம், ம். ஸோ அனௌன்ஸ் பண்ணி 4 பிளாட் அதுக்குள்ள புக் ஆயிருச்சு.
இது ஒரு வாரம் சோல்ட் அவுட்டுங்க.
<laughs>
இந்த காம்போவில் இப்போ வாய்ப்பே இல்லை.
கிடையாது. எப்போன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. சீரியஸ்லி எவ்வளோ கம்மியா எங்க குடுப்பாங்கன்னு தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க.
நான் 200% சேலஞ்ச் பண்ணுறேன். இந்த ஃபீல்டில் ஊறி இருக்கும், நம்ம கொடுக்குற காஸ்டிங்க்கு யாராலையுமே கொடுக்க முடியாது.
குடுக்க
சேலஞ்ச் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சைட்டில் வரும்போது எங்கன்னா ஒரு பேனர் பார்த்தீங்களா terrenum ஹோம்ஸ்ன்ட்டுன்னு?
இல்ல. எதுவுமே இல்ல, எதுவுமே இல்ல.
ஏன் தெரியுமா? நாங்கள் எந்த ஊரில் போய் எந்த பேனர் வச்சாலுமே ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும், டப்புன்னு கிழிச்சிருவாங்க.
<laughs> அப்படியா சார்? அது வேற இருக்குல்ல.
ஏன்னா காம்படிஷன், இவன் எப்படி ஒன்று வாங்கினா 2 ஃப்ரீ தரான்னு கொஞ்சம் சில பேருக்கு பொறாமையாக தான் இருக்க செய்யும்.
இருக்க தான் செய்யும்.
சரி, இங்கே real estate வந்து 1 கோடி ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா எனக்கு 1 கோடி ரூபாய் ப்ராஃபிட் வரணும்னு பார்ப்பாங்க. நான் அப்படி பார்க்கல. இப்போ நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா, 10% மார்ஜின் கிடைச்சாலே போதும் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறேன். ஸோ அது நிறைய பேர் நம்மளை பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறவங்க யாருமே இல்லை தம்பி, கஸ்டமர்ஸ் எல்லாம் கிடையாது.
ம், ம், ம்.
என்னை பற்றி நெகட்டிவாக போடுறாங்கன்னா அவங்க real estate ஆட்கள் தான். நானும் அந்த கேஸ் வச்சு இப்போது கமெண்ட்ஸ் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் மொதல் ஒரு 5-6 இன்டர்வியூக்கு பார்த்துட்டு இருந்தேன், என்ன கமெண்ட்ஸ் போடுறாங்க, எனக்கு என்ன மெசேஜஸ் வருது, டீம் இது எப்படி, சேல்ஸ் டீம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு.
ம், ம், ம்.
அந்த கஸ்டமர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போய் பார்த்தா அவங்க கஸ்டமரே கிடையாது.
எல்லாம் ஆப்போனன்ட்.
நம்ம காம்படிட்டர்ஸ் டீம் இருப்பாங்கல்ல, அவங்க சைட்லேருந்து
காம்படிட்டிவ். ஆளுங்க புடிச்சு மெசேஜ் போட்டுட்டு கமெண்ட்ஸ்
இது ஒரு சின்ன எஸ்கலேஷன் இருந்தால் போதும். இப்போது 20,000 ரூபாய் ஒரு ரீஃபண்ட் வருது. அந்த 20,000 ரூபாய் நான் ரீஃபண்டபிள் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இந்த 5,000 10,000 20,000 கட்டாதீங்க, 50,000 கட்டுறீங்களா அது ரீஃபண்டபிள். அது கூட நீங்கள் அந்த 15 டேஸ்க்குள்ளே சொல்லணும். இல்லைன்னா டேக்ஸ் கண்டிப்பாக எனக்கு வரும். 1 மந்த் கழிச்சு எனக்கு ஒரு டேர்ம்ஸ் இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அந்த டேக்ஸை டிடெக்ட் பண்ணிட்டு தான் நான் பேலன்ஸ் கொடுப்பேன். அது தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ அந்த 10,000 5,000லாம் கொடுக்காத ஆட்களை சும்மா ஒரு லிஸ்ட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களை உசுப்பேத்தி அனுப்புறது. ஏன்னா அவங்க வந்து இன்னொரு காம்படேட்டர் கூட வாங்கியிருப்பாங்க, அப்போது நெகட்டிவாக போட வைக்கிறது.
கமெண்ட் பண்ணுங்க. Okay, okay.
மற்ற பில்டர்ஸு ஒரு ஊரில் நான் போகிறேன்னா அவங்க வந்து எப்படி இவங்க கொடுக்குறாங்க, இது ஃப்ராடு கம்பெனி அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன், என்ன நம்பாதீங்க, லீகலை நம்புங்கன்றேன். வேறு எப்படி எப்படி நீங்கள்
கரெக்ட். டாக்குமெண்ட்ட நம்புவோம்ல எப்பயுமேவும். டாக்குமெண்ட்ட நம்பிக்கோங்க அப்படிங்கிற மாரி.
அப்படின்றாங்க. அது யாரா அது அப்படி போடுறதுன்னு உள்ளே போய் பார்த்தா கஸ்டமர்ஸே இல்லை.
ஆமா.
கஸ்டமர்ஸ் எல்லாம் உண்மையாலுமே சரி நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுல தான் இருக்குது.
<laughs>
நான் ஒரு விஷயத்த இருக்குன்னா அது கரெக்டாக ஹானர் பண்ணுவேன்.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி கரெக்டாக ஆனர் பண்ண தொட்டா என்னால் ஒரே மொபைல் நம்பரு, ஒரே கம்பெனி, இவ 18 வருஷம் அனுபவம் real estate இல். தோல்விகள் வந்தாலுமே பிரச்சனையை அசால்ட்டாக சால்வ் பண்ணிட்டு வந்து நிற்கிறோம்.
மனநிலை.
ஸோ இங்கே வந்து சால்வ் பண்ணக்கூடாது, சால்வ் பண்ண முடியாதுன்ற ஒரு பிரச்சனை எதுவுமே இல்லை லேண்டை பொறுத்தளவு. லேண்டுன்னு இல்லை, நம்ம உலகத்தில் எந்த பிரச்சனையும் எடுத்துக்கிட்டாலுமே பேசி தீர்க்கிற பிரச்சனை எல்லாமே பேசி தீர்க்கிறது தான்.
ஆமா, ஆமா.
எதுவுமே வந்து சால்வே பண்ண முடியாதுன்னு இல்லை.
அப்படி தான் பார்த்தேன். ப்ராப்பர்ட்டிஸு ஈஸியாக எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நம்ம காம்படிட்டர்ஸ் உருவாக்குறது, கஸ்டமர்ஸு.
உருவாக்குறது. வேற ஒண்ணும் பண்ண முடியாது. ஹாப்பி கஸ்டமர்ஸ் என்ன சார் சொல்றாங்க?
எனக்கு என்னென்னா நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்களோன்னு தோணுது.
ஓகே.
இப்போது இந்த சைட் இப்போ 4 பேர் புக் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதில் 2 பேர் சைட்டே பார்க்கல, ஃபோட்டோஸு.
ம். ஓகே. பார்க்காமலே ஜஸ்ட்
அப்போது அந்த மாதிரி கடலூர்லேயும் சரி கிட்டத்தட்ட 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்டு, 1 lakh square feet, 1,00,000 சதுரடி கஸ்டமர் சைட்டை பார்க்காமலே புக் பண்ணுறாங்க.
ம்.
மதுரையிலையும் சரி, மயிலம் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் கிட்ட ஒரு சைட் ஒன்று போட்டோம்.
ஆ.
அதில் கிட்டத்தட்ட ஒரு 40 கஸ்டமர்ஸ் சைட்டை பார்க்காமலே அக்கௌண்ட்டில் 25,000 ரூபாய் போட்டு விட்றாங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்?
உங்க ட்ரஸ்ட்ல தான் இல்லையா?
அப்போ எவ்வளோ ட்ரஸ்ட்டு. அப்போது எனக்கு தோணுது இல்லை, அட நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு.
அடடடா! நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க.
நைட்டு நான் 2 மணி ஆகும் படுக்கிறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் காலையில் டைமில் ஃபுல் பிஸியாக இருப்போம், meeting, training, registration, documentation, agreement சைனிங்குன்னு.
ம், ம்.
So evening எனக்கு நைட் ஒரு 9 o'clock மேலே 10 o'clock மேலே தான் உட்காந்து அக்கௌண்ட்ஸ் பார்ப்பேன், எந்தெந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அடுத்த நாளைக்கு இருக்குது.
ம், ம்.
ஏன்னா ஒவ்வொரு பிரான்ச்லையுமே நான் பார்வையாக பார்க்கணும். அதுக்கப்புறமா இந்த 4 hour 5 hour தான் என்னோடய தூக்கம். ஏன்னா நம்ம மேலே ஒருத்தர் நம்பிக்கை வச்சுருக்காங்க.
நம்பிக்கை வச்சிருக்காரு.
இது ஒரு எமோஷன் இல்லையா? அது சொத்து வந்து சேர்த்து வச்சு காசு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது ஒரு எமோஷன். அது அந்த எமோஷனில் நம்ம விளையாடக்கூடாது.
ட்ரூ.
ஸோ அது நான் ரொம்ப கான்ஷியஸாக பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடலாம்.
நம்ம மக்கள் தானே.
இயற்கையோட படைப்பில் கொடுக்குறது தான் தம்பி.
எல்லாருமே கரெக்ட், கரெக்ட்.
நான் பிறக்கும் போது எனக்கு உயிர் இன்னொருத்தர் கொடுத்தது, நடுவில் அறிவுன்றது என் வாத்தியார் கொடுத்தது, நடுவில் நிறைய விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில் பாடத்தை கற்றுக் கொடுத்தது இந்த சமுதாயம் எனக்கு கொடுத்தது தான்.
சமூகம்.
நம்ம அடிப்படுறோம்னாலுமே அதை இன்னொருத்தர் கொடுத்தது தான். ஸோ அப்போ எல்லாமே கொடுத்தது. நம்ம சத்துட்டோம்னா கூட நம்மளை குளிக்க வைக்கிறதுலேருந்து லாஸ்ட்டு கடைசி தவசம் பண்ணுற வரைக்கும் இன்னொருத்தர் தான்.
ஆமா, உண்ம.
அப்போ நடுவில் மாத்திரம் எந்தன்றதை நான் என்னத்தை வச்சுக்கணும்?
<laughs>
ஸோ புரியுதா? அப்போது அது நான் புரிதல் வந்துச்சு. ஸோ கொடுக்கலாம், சேர்க்கலாம், ஒரு ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணலாம், அவ்வளோதான்.
கிரியேட் பண்ணலாம். எனக்கு இது சர்வீஸா பண்ணுது தோணுது சார் இது. நீங்க
இல்லை சர்வீஸ் இல்லை, நான் 10% ப்ராஃபிட் வச்சுக்கிட்டு தான் பண்ணுறேன்.
ம், ம்.
5 to 10%. ஏன்னா எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இருக்குது. ஒரு ஒரு ஆஃபீஸ்லேயுமே வாடகை கட்டணும். ஒரு ஒரு ஆஃபீஸ் வாடகை 40,000 50,000.
ம், ம், ம்.
திருவண்ணாமலையிலலாம் 40,000 ரூபாய், பாண்டிச்சேரியில் 50,000 ரூபாய். ஏன்னா திருவண்ணாமலை தான் ஹோம் பிரான்ச்சாக இருந்துச்சு. ஸோ 2 ஃப்ளோர் எடுத்திருக்கோம்.
ம், ம்.
கள்ளக்குறிச்சியெல்லாம் 15,000 ரூபாய். ஒரு ஒரு ஆஃபீஸில் 15,000. மேக்ஸிமம் ரெண்ட் வந்து 60,000-70,000, மினிமம் ரெண்ட் வந்து 15,000.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஆஃபீஸ்க்கும் வாடகை கட்டணும், அட்மினிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு எல்லாத்துக்குமே காஸ்ட்டு, என் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம், அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி, எனக்கு ஒரு கமிட்மெண்ட்டு, என்கிட்ட காரு, ஃபியூலு, இதெல்லாமே இருக்கு இல்லையா?
கண்டிப்பா அதுக்கு நம்ம இது பண்ணு.
ஸோ அதுக்காக
ஆனாலுமே எனக்கு நான் இப்ப பேசின வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ கம்மியா குடுக்குறது உண்மையிலேயே ஒரு சர்வீஸ் தான். எல்லாருமே வந்து பயனடையணுங்கிற அந்த ஒரு நல்ல மனசு இருக்குல்ல. அதுக்காகவே வந்து பாண்டிச்சேரி பக்கத்துல நீங்க ஒரு பிளாட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தீங்கன்னா, ஒன்ஸ் terrenum homes வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஆனந்த் சாரை கான்டாக்ட் பண்ணி பாருங்க. வேற எங்கேயும் போக மாட்டீங்க அப்படிங்கிறத நான் இந்த இன்டர்வியூ நான் சொல்லிக்க விரும்புறேன். So thank you so much Anand sir. இன்னும் நிறைய இடங்கள் நீங்க நினைக்கிற அந்த இலக்கு 2030 1,00,000 வீட்டு மனைகள் அப்படிங்கிற அந்த இலக்கு நிறைவடையணும், சந்தோஷமா நிறைவடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரதரா வந்து விஷ் பண்ணிக்கிறேன் sir.
thank you, thank you, thank you, thank you,
So thanks for interview. Thank you sir. All the best sir.
thank you, thank you.
Thank you. Thank you guys.